ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து பெண்கள் வந்து பொதுப்படையாக நான் நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடியிருக்கேன் சொல்லியிருக்கேன் சாஸ்திரத்தில் இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள்னு சொல்லிட்டு. அதேமாரி பெண்கள் வந்து கிச்சனுக்குள்ளார போனோடனே சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுமாரி ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்போதுமே நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், சுபிக்ஷம், ஐஸ்வர்யம் கிடைக்கணுன்னா நம்மளும் லேடிஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். முன்னாடியெல்லாம் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே வந்து குளிச்சுட்டு தான் கிச்சனுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு கிச்சனுக்கு போய் பால் காய்ச்சுவாங்க. இப்போல்லாம் குளிக்காமே தான் இப்போ மேக்ஸிமம் நம்மளுடைய சூழ்நிலை பல விஷயங்கள் இருக்குது, அதனால் குளிக்காமல் கூட போகிறாங்க. கை கால் மூஞ்சி கழுவிட்டு நம்ம கிச்சனுக்குள்ளார போகிறோம். அப்படி கிச்சனுக்குள்ளார போகையில் காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம கிச்சனுக்கு போகிறோம். போனோடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உப்பை எடுக்கலாம், உப்பை தொடலாம். ஆனால் கையை வந்து இப்போ கையால் வந்து புளியை தொடக்கூடாது. முதலில் வந்து அதில் புளியை தொட்டோம்னா நம்மளுடைய ஐஸ்வர்யம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு ப உப்பு தொடலாம், மற்ற மஞ்சள் தூள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஐஸ்வர்யம் பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புளியை மாத்திரம் தொடக்கூடாது. அதாவது சாதம் வடிக்கும்போது அரிசியை வந்து க கையை ச அந்த அரிசி சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கையால் எடுக்கக்கூடாது. நம்ம வந்து அதை வந்து ஒரு படியில் தான் எடுக்கணும். சாதம் அடிக்கிற வ வடிக்கிறோம், சாதம் வந்து வடிக்க போகிறோம், குக்கரில் போகிறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வந்து ஒரு நம்ம நிச்சயமாக ஒரு பக்கெட்லேயோ ஒரு இதுலேயோ அதற்கான ஒரு பாத்திரத்துலையோ அரிசி கொட்டி வச்சுருப்போம். அதுலேருந்து அரிசியை எடுக்கும் பொழுது என்ன செய்யணும்னா கையால் அள்ளி அள்ளி போடக்கூடாது. அதுக்கான படி, அந்த காலத்துலலாம் காப்படி, அரைப்படி, முழு ஒரு படி அப்படின்லாம் படிகள் வச்சுருப்பாங்க. அதுவே ஒரு ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். இப்போல்லாம் இப்போ யார் வீட்லேயுமே படிகளே இருக்கிறதில்ல, டம்ளர் தான் அளக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. ஒரு டம்ளரில் கப்பு அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி படியால் தான் இருக்கணுமே ஒழிய கையால் எடுத்து போடக்கூடாது. படியில் எடுத்து போடுவதனால என்ன கி கிடைக்கும்னா ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சில பேர் என்ன செய்வாங்க, நைட்டில் வந்து அதாவது கரெக்டாக வடிப்பாங்க சாதம். மத்தியானத்துக்கு மாத்திரம் இருக்கும், நைட்டு கொஞ்சம் இருக்கும். அதையும் சுத்தமாக சாப்பிட்டுட்டு கழுவி குக்கரையோ அது என்ன ச பாத்திரம் சமைக்கிறாங்களோ அதை கழுவி போட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் ஒரு கைப்பிடி அரிசி சாதத்தையானாலும் நம்ம எடுத்து அதில் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி ரெண்டு உப்புக்கள் போட்டு மூடி அந்த அடுப்பு மேலே வச்சோம்னா அதுவும் வந்து அப்படி த வச்சுட்டு அந்த தண்ணியை அந்த தண்ணியை குடிக்கலாம். காலையில் அது வந்து ஒரு பழைய சாதமாகவோ தயிர் சாதத்துக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அதுவும் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அந்த விஷயம். வீட்டில் வந்து தொடச்சி வைக்கக்கூடாது. ஃபுல்லாக தொடச்சிட்டு ஒன்றுமே இல்லாமல் ரெண்டே ஒரு கைப்பிடி சாதம்னாலும் தண்ணி ஊற்றி வச்சோம்னா அது ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும்பாங்க. அதாவது அது இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம உள்ளார நுழையில எய்த்தாப்புல வீட்டு ஹாலில் வந்து கண்ணாடி வச்சுருப்போம். அந்த இந்த இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சமையல் அதாவது பூஜை அறையில் கண்ணாடி வச்சுருப்போம், ச சாமி தெரிகிற மாரி அப்படின்னு இதெல்லாம் முடியும். ஆனால் கிச்சனில் வந்து கண்ணாடி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பெண்கள் செய்யக்கூடியாத சின்ன சின்ன விஷயங்கள்.
இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணையில் நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் ஏற்படும். அதாவது இப்போ கடவுள் அருளாக கிடைக்கும். கடவுள் நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.